திருப்பத்தூரில் கார் ஷெட்டில் பதுங்கியுள்ள சிறுத்தையை பிடிக்க வனத்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார்கள். திருப்பத்தூர் ஆட்சியர் அலுவலகம் அருகில் உள்ள தனியார் பள்ளியில் புகுந்த சிறுத்தை அங்கிருந்து வெளியேறி கார் ஷெட்டில் பதுங்கியது. திருப்பத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் ரோடு பகுதியில் உள்ள கார் ஷெட்டில் சிறுத்தை நுழைந்தது. இதனால் காருக்குள் 4 பேர் ஒளிந்து கொண்டார்கள். காரை எடுக்கச் சென்ற நிலையில் அவர்கள் 4 பேரும் அங்கு போய் காருக்குள் சிக்கிக் கொண்டார்கள். காருக்குள் ஒளிந்து கொண்ட 4 பேரும் சுமார் 4 மணி நேரமாக காருக்குள்ளேயே தவித்து வரும் நிலையில் சிறுத்தை தாக்கியதில் சாலையில் நடந்து சென்ற வேலு என்பவர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கார் ஷெட்டுக்குள் புகுந்துள்ள சிறுத்தையை பிடிக்க தீவிர நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக மாவட்ட ஆட்சியர் தெரிவித்திருக்கிறார். வனத்துறை அதிகாரிகள் வலைகள் மற்றும் பாதுகாப்பு உபகரணங்கள் அமைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். 50 பேர் கொண்ட குழுவினர் சிறுத்தையை பிடிக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருவதாக ஆட்சியர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சனி ஞாயிறு பக்ரீத் பண்டிகையொட்டி ஏற்கனவே 3 நாட்கள் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிற சூழலில் பள்ளிகளை திறக்கக்கூடாது என்று திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் உத்தரவும் பிறப்பித்திருக்கிறார். திருப்பத்தூரில் கார் ஷெட்டில் பதுங்கியுள்ள சிறுத்தையை பிடிக்க வனத்துறையினர் வலைகள் மற்றும் பாதுகாப்பு உபகரணங்களை பயன்படுத்தி வருகிறார்கள். ஆட்சியர் அலுவலகம் அருகிலுள்ள தனியார் பள்ளியில் சிறுத்தை புகுந்தது. அங்கிருந்து வெளியேறி கார் ஷெட்டின் அருகே பதுங்கிக் கொண்டது. ரயில்வே ஸ்டேஷன் ரோடு பகுதியில் உள்ள கார் ஷெட்டில் சிறுத்தை நுழைந்தது. அப்போது காரை எடுக்கச் சென்ற 4 பேர் சிறுத்தையை கண்டவுடன் காருக்குள் ஒளிந்து தற்போது 4 மணி நேரமாக தவித்து வருகிறார்கள். மேலதிக விவரங்களுடன் செய்தியாளர் கணேசன் இணைகிறார். கணேசன், தற்போது அந்த ஒளிந்து கொண்ட 4 பேரின் நிலை என்ன? சிறுத்தையை பிடிக்க வனத்துறையினர் எவ்வளவு தீவிரம் காட்டிட்டு வராங்க? மேலதிக விவரங்கள்.
நிச்சயமாக திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் பகுதியில் இந்த சிறுத்தையானது ரயில்வே ஸ்டேஷன் ரோடு பகுதியில் உள்ள தனியாருக்கு சொந்தமான இந்த கார் ஷெட்டில் தற்போது இந்த சிறுத்தையானது மாலை 4 மணிக்கு அங்கிருந்த மேரி இமாக்குலேட் பள்ளியிலிருந்து அங்கிருந்து வந்து இந்த கார் ஷெட்டுக்குள் புகுந்தது. இந்த கார் ஷெட்டுக்குள் புகுந்ததிலிருந்து சுமார் இப்போது மணி 8 மணி ஆகிறது. இதுவரை வனத்துறையினர் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்து வருகின்றனர். தொடர்ந்து இதற்காக ஒசூரிலிருந்து பிரத்யேகமாக மருத்துவர்கள் வரவழைக்கப்பட்டு சிறுத்தையை மயக்க ஊசி போட்டு பிடிக்க நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்துள்ளனர். இந்த சூழலில் தற்போது பார்த்தோம் என்றால் இந்த சாமநகர் பகுதி முழுவதும் வீடுகள் அனைத்தும் அடைக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்த பகுதியில் உள்ள மக்கள் இன்னும் சிறுத்தையை பிடிக்கவில்லை என்ற ஒரு அச்சத்திலேயே இருந்து வருகின்றனர். இப்போ தற்போது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த சிறுத்தையானது வனத்துறையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் மற்றும் போலீசார் உள்ளிட்ட சுமார் 100க்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து 4 மணி நேரமாக இந்த பகுதியில் பதட்டமான சூழலை ஏற்பட்டு வருகிறது. ஒசூரில் இருந்து பிரத்யேகமாக சிறுத்தையை பிடிக்க மயக்க ஊசி செலுத்தி பிடிக்கக்கூடிய நபர் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிவித்தனர். இன்னும் சற்று நேரத்தில் இவர்கள் வந்து விடுவார்கள். வந்த பின்பு அவர்களை அந்த சிறுத்தையை மயக்க ஊசி செலுத்தி பிடித்து அதனை காட்டுப்பகுதிக்குள் விடப்படும் என்று வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து இந்த 4 மணி நேரமாக இந்த காருக்குள் 4 பேர் தற்போது இருந்து கொண்டு இருக்கின்றனர். அவர்களிடம் நாம் தொடர்பு கொண்டு பேசும்போது, தொலைபேசியின் வாயிலாக பேசும்போது அவர்கள் கூறும் தகவல் என்னவென்றால், எங்களுக்கு பயமாக உள்ளது, நாங்கள் உயிருக்கு அச்சப்பட்டு இருக்கிறோம், சிறுத்தை எங்களுக்கு அருகே உள்ள சோபாவில் படுத்துக் கொண்டிருக்கிறது. இது அதே போல தொடர்ந்து இதே போன்று பார்த்தால் இந்த சோபா அருகே படுத்துக்கொண்டு உருமிக் கொண்டும் இருக்கிறது, அது மிகவும் ஆக்ரோஷமான கோபத்தோடு இருக்கிறது என்றும் தெரிவிக்கின்றனர். அதே போல இந்த அவர்களுக்கு இயற்கை உபாதைகள் கழிக்கவும் குடிநீர் இல்லாமலும் மிகவும் கஷ்டப்பட்டு வருகிறோம் என்றும் தெரிவித்துள்ளனர். இது குறித்து மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் இப்போ தற்போது செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் என்ன தெரிவித்தார் என்றால், இந்த யாரும் அச்சப்பட தேவையில்லை, சிறுத்தையை கண்டிப்பாக நாங்கள் பிடித்து விடுவோம். இந்த பகுதியில் உள்ள சாமநகர் மற்றும் CSI school பகுதி வளாகம், ரயில்வே ஸ்டேஷன் ரோடு உள்ளிட்ட இந்த பகுதியில் உள்ள மக்கள் யாரும் அச்சப்பட தேவையில்லை, நீங்கள் தைரியமாக இருக்கலாம். வனத்துறையினர் பிரத்யேகமான வரவழைக்கப்பட்டு அவர்கள் மூலம் இந்த சிறுத்தையை பிடிக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவித்துள்ளனர்.
திருப்பத்தூருடைய நகரத்தினுடைய மையப்பகுதியில் இன்று மாலை ஒரு சிறுத்தையினுடைய நடமாட்டம் குறித்து தகவல் தெரிந்தது. வனத்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதில் அவர்கள் சற்று நேரத்திலே வந்து சிறுத்தையினுடைய நடமாட்டத்தை உறுதி செய்தாங்க. அதனால் அதை பிடிப்பதற்கான தொடர் நடவடிக்கையில் ஈடுபட்ட போது அது ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு பாய்ந்து சென்றபோது ஒரு 70 வயது மதிக்கத்தக்க ஒரு நபரை அடித்து காயப்படுத்தி விட்டது. அவர் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவருடைய உயிருக்கு ஆபத்தில்லை, நல்ல நிலையில் இருக்கிறார். இந்த நிலையில் வனத்தினுடைய கன்சர்வேட்டர் ஃபாரஸ்ட் இங்கே வந்திருக்கிறாங்க, டிஎஃப்ஓ இருக்காங்க, எஸ்பி ரெவென்யூ டீம் எல்லாம் அந்த சிறுத்தையை பிடிப்பதற்கான நடவடிக்கைகள் அனைத்து துறைகளும் இறங்கி இருக்கிறது.
தர்பகராஜ். ஆமாம் சார்.
அது குறித்த அது பிடிப்பதற்கான நடவடிக்கை குறித்து கன்சர்வேட்டர் ஃபாரஸ்ட் அவர்கள் தெரிவிப்பார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த சிறுத்தையோட நியூஸ் கிடைச்ச உடனே வனத்துறையில் வந்து எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். இன்னும் ஒரு சில நேரத்தில் வந்து வெட்டினரி டீம் வந்துடும். வெட்டினரி டீம் வந்த உடனே நம்ம வந்து அந்த சிறுத்தை பிடிக்கிறதுக்காக எல்லா காரியாச்சரணையும் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
சார், இப்போ அந்த படுகாயம் அடைஞ்சார் இல்லைங்களா, அவருக்கு அரசின் சார்பில் என்ன நிதி உதவி வழங்கப்படுமா சார்?
பத்மாவதி சார். பத்மாவதி
ஆய்வு செய்யப்படும்.
சார், இப்போ இந்த சிறுத்தை புலி எங்கிருந்து வந்துச்சு, எப்படி இது?
அது குறித்து ஆய்வு செய்யப்படும். முதல்ல அந்த சிறுத்தையை பிடிக்கிறதுக்கான நடவடிக்கை முதல்ல இருப்போம். பிறகு வனத்துறை அது குறித்து ஆய்வு செய்யும்.
சரிங்க சார்.
சார், மேலும் வந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து தற்போது அச்சத்தில் தான் இருக்காங்க. இது வந்து எந்த மாதிரியான மோட்டிவ்ல வந்து நீங்கள் அதை பிடிக்க போகிறீங்கன்ற மாதிரி தான் தகவல்.
வனத்துறை அது குறித்த செயல் திட்டம் வச்சிருப்பாங்க.
ட்ராங்குலைசேஷன் யூஸ்வலி பண்ணுறோம். ட்ராங்குலைஸ் பண்ணிவிட்டு அதை வந்து சேஃப் லொக்கேஷனுக்கு ரீலொகேட் பண்ணிடுவாங்க.
மேடம், இந்த சிறுத்தை வந்து நகரப்பகுதியில் வரதுக்கான காரணம் என்ன மேடம்? இது மாதிரி
இது ஒரு ரேர் இன்சிடென்ட்ஸ் எல்லாம் காரணம்னுட்டு சொல்ல முடியாது. சில டைம் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரேயிங் இன்சிடென்ட்ஸ் நடக்கும்.
ரைட்.
அது ரொம்ப ரேர் இன்சிடென்ட்.
சார், இப்போ இந்த 4 பேர் வந்து உள்ள மாட்டிட்டு இருக்காங்க.
இல்லை மேடம், இந்த டாக்டர் டீம்ஸ் எல்லாம் மொத்த பேர் வந்துட்டாங்களா மேடம்?
அஸ்கர் அலி இன்னும் 4 பேர் வந்து உள்ள இருக்காங்க.
இப்போ டாக்டர் டீமுங்க இவங்களாம்
வந்துட்டு இருக்காங்க.
அவங்களுக்கு
வந்துட்டு இருக்காங்க, இன்னும் வரல. ஆ?
வந்து எந்த ஒரு வசதியும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் மூலம் தகவல் தெரிவிக்கிறாங்க. அவங்களுக்கு இப்போ இந்த பிடிச்ச
இல்லை, இந்த ரெஸ்கியூ டீம் மூலமாக ஏற்பாடு செய்வோங்க. ரெஸ்கியூ டீம் வந்துட்டாங்க. அவங்க கையில் அந்த களத்தை ஒப்படைச்சு அவங்க வேலையை ஆரம்பிக்க விடுவோம்.
இல்லைங்க சார், இப்போது அந்த காரில் வந்து 2 பேர் சிக்கியிருக்காங்க.
நன்றி, thank you. அதுக்கு தாங்க ரெஸ்கியூ டீம் வந்திருக்கிறாங்க.
அவங்கள
அவங்கள்ட்ட அந்த களத்தை விட்டு அவங்க வேலை செய்ய விடுவோம். மாணவர்களுடைய பாதுகாப்பு கருதி நாளை 3 நாள் ஏற்கனவே விடுமுறையாக இருந்தாலும் எந்தவித பள்ளி சார்ந்த நடவடிக்கைகளும் இருக்கக்கூடாது என்று மாவட்ட நிர்வாகம் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
தனியார் பள்ளி இன்க்ளூடிங்க சார்?
அனைத்து பள்ளி சார்பான எந்தவித நடவடிக்கை இருக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஓகே ஓகே
பள்ளிகளுக்கு எதனா விடுமுறையா சார்?
அது ஏற்கனவே விடுமுறை தான், அது சம்பந்தமாக வேறு எதுவும் நடவடிக்கைகள் எதுவும் இல்லாமல் இருக்காம கேட்டது.
சார். ஒரு சில தனியார் பள்ளி சார் ஒரே சில சார் தனியார் பள்ளிகள் வந்து 10th 12th வரையும் பள்ளி வந்து செயல்படுன்ற மாதிரி தான் மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கு என்ன மாதிரி சார் நீங்கள்?
அதுதாங்க நாளைக்கு நான் அடுத்த ஒரு தகவல் வருகிற வரை, அது வெள்ளி அதுக்குள்ளே 2 விடுமுறை நாட்கள் தானே.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.